உங்ககிட்ட Bank Account இல்லைன்னா கூட இனிமேல் நீங்க யூபிஐ பயன்படுத்த முடியும், யூபிஐல டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம குழந்தைங்க, டீனேஜர்ஸ், பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறவங்க கூட தாராளமா இந்த யூபிஐயை பயன்படுத்த முடியும். அதற்கான ஒரு அப்ரூவலை தான் ஆர்பிஐ கொடுத்திருக்காங்க. ஆர்பிஐ வெளியிட்டிருக்கிற இந்த அறிவிப்புல என்னென்னலாம் குறிப்பிட்டிருக்காங்க, யூபிஐ எப்படியெல்லாம் மாறப்போகுது அப்படிங்கறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா நம்ம யூபிஐ எப்படி பயன்படுத்துவோம்? நம்ம கிட்ட ஒரு Bank Account இருக்கும், நம்ம ஏதாவது ஒரு யூபிஐ பேமெண்ட் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருப்போம். அந்த பேங்க் அக்கௌண்ட்டை அந்த யூபிஐ கூட லிங்க் பண்ணியிருப்போம். ஸோ அதன் மூலமா நம்மளோட டிரான்சாக்ஷனை பண்ணிட்டு இருப்போம். இப்படி இருக்கிறதுனால பெரும்பாலும் குழந்தைங்களோ இல்ல டீனேஜர்ஸோ யூபிஐயை பயன்படுத்தாம இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ இந்த ப்ராசஸை ஆர்பிஐ கம்ப்ளீட்டா மாத்துறதுக்கான வழிமுறைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஒரு குழந்தையோட பேர்ல Bank Account எதுவுமே ஓபன் பண்ணலைனாலும் கூட அவங்களால யூபிஐ பயன்படுத்தி இந்த டிரான்சாக்ஷனை பண்ண முடியும். அதுக்காக தான் ஜூனியோ பேமெண்ட் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு ஆர்பிஐ அப்ரூவல் கொடுத்திருக்காங்க. இந்த நிறுவனம் என்ன செய்வாங்க அப்படின்னா, யூபிஐ பேமெண்ட் சர்வீஸா மேனேஜ் பண்ற என்பிசிஐ, அதாவது National Payment Corporation of India, இவங்களோட இணைந்து யூபிஐ வாலெட் அப்படிங்கிற மாதிரியான ஒரு புது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குறாங்க. இந்த யூபிஐ வாலெட்டை பயன்படுத்தி தாராளமா பேங்க் அக்கௌண்ட்டே இல்லாம நீங்க டிரான்சாக்ஷனை பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சோ பேசிக்கா இது எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்னா, Bank Account எதுவுமே தேவையில்ல, ஒரு வாலெட் மட்டும் நீங்க கிரியேட் பண்ணிக்கலாம். அந்த வாலெட்டை பயன்படுத்தி நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்டா இருக்கு. ஏற்கனவே நம்ம கிட்ட யூபிஐ சர்க்கிள் மாதிரியான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கு. ஸோ அதோட ஒரு அப்கிரேடட் வெர்ஷன் மாதிரி அப்படின்னு கூட இதை எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இல்ல டீனேஜர்ஸ்க்கு ஏன் இது அதிகமா யூஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் அவங்க பேர்ல ஒரு பேங்க் அக்கௌண்ட்டை அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் யுகத்துல கேஷை பயன்படுத்துறது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. நீங்க எவ்வளவு குறைவான ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கினா கூட எல்லா இடத்துலயும் யூபிஐ அவைலபிளா இருக்கு. ஸோ அதை பயன்படுத்தி தாராளமா டிரான்சாக்ஷன் பண்ணிக்க முடியும். ஸோ குழந்தைங்க ஏதாவது அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா தாராளமா இந்த ஆப்பை பயன்படுத்தி அவங்கள அந்த டிரான்சாக்ஷனை பண்ண வைக்கலாம். ஏன் இதை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க, இதுக்கான தேவை என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு முக்கியமான விஷயங்களை அட்ரஸ் பண்றாங்க. ஒன்னு, இந்தியா முழுக்க யூபிஐ அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு வரதை நம்ம பாக்குறோம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்க ரொம்ப குறைவான அமௌண்ட் டிரான்சாக்ஷன் பண்ணணும்னா கூட எல்லா இடங்கள்லயுமே இப்ப யூபிஐ உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம டிஜிட்டல் பேமெண்ட்டை இந்திய அரசாங்கமுமே ரொம்ப பூஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு உங்களோட கேஷ் டிரான்சாக்ஷனை கம்மி பண்ண முடியும் அப்படிங்கிறதுல அரசாங்கமும் நிறைய கவனம் செலுத்துறாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு ஏத்த மாதிரி உங்களோட பழக்கத்தை நீங்க மாத்திக்கிறதுக்காகவும் இந்த யூபிஐ குழந்தைங்களுக்குல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இப்பவே இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் பண்றதுக்கு பழகிட்டோம் அப்படின்னா எவ்வளவு பணம் செலவு பண்றோம், எதுக்கு எவ்வளவு பணம் நம்ம கொடுக்குறோம், என்னென்ன பொருட்களுக்கு எவ்வளவு லிமிட் இருக்கு அப்படிங்கிற எல்லாமே அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ பணத்தை ஹேண்டில் பண்றதுக்கோ இல்ல பணத்தை மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கோ குழந்தைங்க ரொம்ப சீக்கிரமா கத்துப்பாங்க அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயமா பாக்குறாங்க. இதை நம்ம குழந்தைங்க அப்படின்னு சொல்லும் போது ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்காக பேசல, ஓரளவுக்கு டீனேஜர்ஸ் இருப்பாங்க, அவங்க காலேஜ்ல இருந்து ஏதாவது ட்ரிப்பு போறாங்க, இல்ல ஸ்கூல்ல இருந்து ஏதாவது ஒரு காம்படிஷனுக்கு போறாங்க, வெளியில போறாங்க அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு எல்லாருக்குமே நம்ம மொபைல் கொடுத்து தான் அனுப்புறோம். அப்படி மொபைல் கொடுத்து நீங்க அனுப்பும்போது குழந்தைங்களுக்கு இந்த யூபிஐ இன்ஸ்டால் பண்ணி கொடுக்கறது மூலமா அந்த வேலட்ல நீங்க எவ்வளவு பணம் வச்சிருக்கீங்க, அவங்க எதுக்கு எவ்வளவு செலவு பண்ணலாம், எவ்வளவு டிரான்சாக்ஷன் லிமிட் அவங்க மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கறது எல்லாத்தையுமே சுலபமா அவங்களால ட்ராக் பண்ண முடியும். ஸோ இப்படிதான் இந்த யூபிஐ பேமெண்ட் வந்து ஒர்க் ஆக போகுது. இனிமேல் Bank Account இல்லாமலே உங்களால தாராளமா ஒரு யூபிஐ பயன்பாடு செய்ய முடியும் அப்படிங்கிற ஆர்பிஐயோட இந்த அறிவிப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.